யா கண்ணையன தொட்டதினால் தொட்டதினால்.
ஐயா கண்ணிகன தொட்டதினால் தொட்டதினால் இங்கே கண்கலங்கி வந்தோம் ஐயா வந்தோம் ஐயா.
பாட்டுக்கு தெரியா?
மங்கையன தொட்டதினால் தொட்டதினால் இங்கே மனங்கலங்கி வந்தோம் ஐயா வந்தோம் ஐயா.
கண்ணியனம் தொட்டது நாள் தொட்டது நாள் நான் தான் கண்கலங்கி வந்தேன் ஐயா வந்தேன் ஐயா.
சாமி ஐயா வாழ வழியும் உள்ளே வழியும் உள்ளே எனக்கு வழக்கடன் ஆது இல்லை நாது இல்லை
நாங்க வாழ வழியும் இல்ல வழியும் இல்ல, வழக்கட நாதி இல்ல நாதி இல்ல.
சாமி.
அரே சாமி, அரே சாமி, ஐயா ரொம்ப அழகா இருக்குது சாமி.
இப்ப தாண்டா கிளம்பி இருக்குது வந்ததுல இருந்து.
அரே சாமி, ஓ மூஞ்சிய கைய வச்சு தேய்க்கிறதுக்கு சாமி நீ புருஷனா சாமி? அங்க பாரு சாமி, ஏ என்ன ஒரு அழகு.
ஐயா அம்மா
அது கட்டழகும், அது கால் அழகும், அது மண்டை அழகும், இதுட்டு கொண்டை அழகு சாமி.
இல்ல
ஆமா சாமி, இத்தனை நாளா நீ இதே புருஷனா இருக்க சாமி, இப்படி வந்திருக்கியா சாமி? அது துணி கட்டியிருக்க அழகா பாரு சாமி, துணி கட்டியிருக்க அழகா சாமி.
ஐயா சாமி. உசுருக்கு பயந்து போய் வந்திருக்கிறம்மா.
ஏன் சாமி?
எங்க இருந்து வர சாமி?
ஐயா நான் மதுரை சக்கம்பட்டிக்காரம்மா.
எதுக்காண்டி வர சாமி?
சரி சாமி, சரி இருக்கட்டும் சாமி.
என் பேர் வெள்ளச்சாமி. இந்த பொண்ணு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்காரி.
இது ஆறு சாமி. உங்க உங்க ஜாதியா சாமி?
வெள்ளையம்மா. இல்லை சாமி, இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல.
ஆ பண்ணிக்கல.
இன விட்டு இன மாதிரி வீட்டுக்கு தெரியாம ஓடி வந்துட்டான்.
அரே சாமி,
இது
அம்மா
வீட்டுக்கு தெரியாம யாரும் ஓடி வருவாங்களா சாமி?
திரும்பி போது செட்டு
அம்மா அந்த பொண்ணு ஒரு இனம்,
ஆ
ஏமா போறிய?
நான் ஒரு இனம்.
என்ன என்ன சாமி?
அம்மா நான் கள்ளர் வீட்டில் பிறந்த போய், அந்த பொண்ணு கோனார் வீட்டு பொண்ணும்.
சரி சாமி. ஏ சாமி? ஆ
சாதி விட்டு சாதி வந்ததுனால அந்த பொண்ணோட அண்ணங்க ஏழு பேரும் வெட்டார் வாழ எடுத்துட்டு விரட்டி வர்றாங்க.
அரே சாமி, துப்பு கட்ட சாமி, குடுத்தனாக்கு கிழிஞ்சிரு சாமி.
அம்மா
ஏ சாமி,
குறுக்கால விடுக்குதா?
அம்மா
அடுத்தவன் பெத்த புள்ளைய கூட்டிட்டு வந்ததுல சாமி, எங்க இடத்துல வந்து அடைக்கலாம் கேக்குது சாமி. நீங்க
உசுரூர் பொழைக்கிறம்மா.
உசுறு பொழைக்கிறேன்.
கொஞ்ச நேரம் கூட்டத்தில் அடைக்கலம் கொடுத்து எங்களை காப்பாற்றி விட்டுட்டீங்கன்னா.
அரே சாமி, எங்க கொலை வழக்கப்படி யாரையும் காட்டி கொடுக்க மாட்டேன் சாமி.
ஏமா உன் புருஷன் லொப்ப பயிலா இருப்பேன் போல.
அதே என் புருஷனுக்கு செத்து போச்சு சாமி, சும்மா இரு சாமி. அது சேல வந்து கிடக்குது சாமி.
அம்மா எங்களை காப்பாற்றுவீங்களா?
அரே சாமி, சரி சாமி.
உங்க குடிசையில் எங்களுக்கு கொஞ்சம் அடைக்கலம் கொடுப்பீங்களா?
எப்படி சாமி உங்க காதல் வந்துச்சு?
அம்மா நான் வேட்டையாடுற வய வேட்டைக்கு போவேன்.
ஆ ஆடா நீ தான்
பாண்டி வேட்டைக்கு போவேன்.
வாசிக்க சொல்றப்ப முண்டை வாசிக்கல, இப்ப மழுக்கு மழுக்கிட்டு குத்திட்டு கிடக்குது. சொல்.
அம்மா வேட்டைக்கு போவேன்.
ஆ சரி சாமி.
அதை விட்டா ஊர் ஊரா ஆட்டத்துக்கு போவோம்மா.
ஊர் ஊருக்கு பிச்சை எடுக்கிறாக்கா சாமி?
இல்லைம்மா,
பாண்டியனை வரட்டு
ஆ அப்புறம் எதுக்கு சாமி?
ஆட்டத்து ஆட்டத்துக்கு ஒயிலாட்டம் கோலாட்டம்
என்ன ஆட்டம் சாமி?
பாண்டி
சிலம்பாட்டம்
கோலாட்டம், கும்மி ஆட்டம், ஒயிலாட்டம். அரே சாமி, அரே சாமி, அரே குப்பா, எனக்கு குத்தாடுது சாமி,
ஆட்டக்காரன்.
இங்க வா வா, உள்ள ஒரு ஆள் வச்சிருக்கே வா.
குத்தாட்டம். என்ன சாமி? அரே சாமி, அது இல்ல சாமி, இந்த சாமி குத்தாட்டம் போடுது, கோலாட்டம் அடிக்குது சாமி. நீ ஒரு நாளாவது குத்து ஆட்டம் போட்டிருக்கியா சாமி?
உழவ சத்தம்மா.
ஏன் இன்னைக்கு இப்படி பரபரன்னு தெரியற?
ஆ சாமி,
ஐயா அம்மா, இப்படிலாம் ஆட்டம் ஆடுறத பார்த்து இந்த புள்ள வாழ்ந்தா என்னோட தான் வாழணும்னு என்னை நம்பி வந்துருச்சு.
அரே சாமி. ஆ சரி சாமி. நம்பியா?
என்னை நம்பி. ஆ ஓய்,
நம்பி.
எங்களை நீ நம்பியும் சரி நம்பாம இருந்தாலும் சரி, அதை இரு
அரே இரு சாமி, அரே இரு சாமி, அரே
அட இரு சாமி, குருட்டு பூஞ்சா சாமி.
உன்னையும் சொல்றேன் சாமி,
ஏ
அம்மா
என் குப்பிய சாமி டக்குன்னு போட்டுட்டு அனுப்பு சாமி.
நீ இரு சாமி, குத்துறதுலே இருக்காத சாமி.
நல்ல புருஷன்டா.
இரு சாமி, நம்ம அடைக்கலத்துல நம்ம இடத்துல அடைக்கலம் கொடுக்கணும் சாமி, விசாரிச்சு கொடுக்கணும் சாமி.
உன்னையாட்டம் உலகத்துல எல்லாம் இருந்துட்டா பிரச்சனைக்கு வேலை இல்லை.
அரே சாமி, உன் தங்கச்சிய தள்ளிட்டு போயிடுவான் சாமி. அவன் ஊரு விட்டு ஒரு கோனார் விட்டு போனா தள்ளிட்டு வந்திருக்கான் சாமி.
ஐயோ அம்மா
உன் தங்கச்சிய கூட்டு போயிடுவான் சாமி. இரு சாமி.
தள்ளிட்டாரு.
ஆ சாமி.
அம்மா, எங்களை காப்பாத்தீங்களா?
சரி சாமி, கொடுக்குற சாமி.
எங்களுக்கும் அடைக்கலம் கொடுப்பீங்களா? ஏன்னா அவங்க அண்ணங்க மட்டும் இல்லம்மா, அவங்க ஊரு சிரமே வெட்டல விளக்கு போட வண்டி வண்டியா வந்துகிட்டு இருக்காங்க.
ஆ ஏன் சாமி, இந்த புள்ளைய சின்ன வயசுல இருந்து தெரியுமா சாமி?
தெரியுமா?
எப்படி சாமி?
வேட்டைக்கு போற வழியில பார்த்தேன்.
வேட்டைக்கு போறப்போ எத்தனை வயசு இருக்கு சாமி?
சும்மா ஒரு பதினஞ்சு வயசு பக்கம் இருக்குமா.
இதுக்கு சாமி
இந்த பிள்ளை கம்மியா இருக்கும், என்னையோட நாலஞ்சு வயசு கம்மியா இருக்குமா.
எத்தனை? ரெண்டா நாலஞ்சு வயசா ஒன்பது வயசு இருக்குமா சாமி?
ஆ ஒம்போதுமா வயசு வயசு.
ஏ சாமி, வயசு ஒன்பது வயசு அஞ்சு வயசுல அறியாத பருவத்துல அஞ்சு வயசுல குஞ்சா பிடிச்சி மூத்திர அடிக்க தெரியாது சாமி.
ஆமா
எங்க சாமி காது சொன்ன சாமி, உன் அச்சு தெரிச்சிரும் சாமி.
அம்மா அம்மா எங்களை காப்பாத்துங்கம்மா.
சாமி காப்பாத்தணும்னா
ஏதோ அறியாத பிள்ளைய தெரியாம வந்துட்டான்.
நீ அடிச்சு
அப்பன்னா நான் சொல்றதை நீ கேளு சாமி.
என்ன?
உங்க வெள்ளையம்மாவே எங்க குப்பன்ட்ட குத்த விடு சாமி.
ம் ஐயோ புரிய கருத்த வேலை.
ஏன் சாமி
அந்த பிள்ளைய போய் கரை பண்ணிட்டு இருக்கிறாமா போய்.
உங்க வெள்ளையம்மா பார்த்தது என் புருஷன் வாய் அடைச்சு போயிட்டானே. அரே சாமி, அரே குப்பை, என் மண்டையில குறவா,
ஆ சொல்லுமா. ஐயோ,
ம்
என் கொண்டையில குறவா, என் தொண்டையில தான் குறவா. அரே குப்பா, என்னட்ட பேச மாட்டேங்கிற சாமி. அங்க போய் ஒட்டி ஒட்டி என்ன சாமி பண்ணுது, என்ன சாமி பண்ணுது?
பாட்டு முடியும் அப்புறம் அடாது.
என்னைய விட்டுட்டு போறதுக்கு நீ ஆசைப்பட்டுட்டே சாமி.
இல்லம்மா, உன்னைய பாம்புடுங்க, நீ தான் இங்கிட்ட வந்தா என்ன? அம்மா, இந்த பிள்ளை என்னை நம்பி வந்திருக்கிற.
சரி சாமி, சரி எங்களுக்கு ஆட்டம் சொல்லி கொடு சாமி.
அம்மா, நீங்க ஆடுற ஆட்டம் மாட்டங்களா தெரியாதும்மா.
அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது சாமி.
நான் அந்த கோலாட்டம் ஆடுவேன், கும்மி ஆட்டம் ஆடுவேன்.
நீ நீ கோல அடி சாமி, என் புருஷன் உள்ளார விட்டு குச்சியே அடிப்பா சாமி.
அந்த பையலா?
ஆமா சாமி.
சரி அண்ணே, சந்தோஷமா சரி ஆட்டம் பாட்டதோட கூட்டத்தில் சேர்ந்து போயிருவோம். போமா? கோவாலு எங்கடா அவனே அவன்? டேய் சொரியா, ஏமா என்ன என் பொண்டாட்டி உள்ள போயிட்டா, உன் புருஷர் உள்ள போயிட்டியா?
நான் கோவாலு சாமி, நான் சொல்லல சாமி. அவங்க ரெண்டு ஒரு மார்க்கமா இருக்குது சாமி.
உங்க ரெண்டு பேத்துக்கு வசதி தானே.
வாங்கடா வெளியே.
ஏய் உனக்கு என்ன
ஐயா
அவங்க ரெண்டு பேரும் உள்ளுக்கு போயிட்டா.
போயிடாதீங்கப்பா, எங்களை விட்டுட்டு அப்படிங்களா? அண்ணே சின்னதா ஒரு ஆட்டம் ஆடுவோம், எங்களை சேர்த்துக்கிறீங்களா?
இத்தனோண்டு போதும் சாமி. ஆ
போதும் போதும் போதும். கொல்லிமலை காட்டுக்குள்ளே குள்ளநரி கூட்டமாடி கண்ணி வச்சு வளவெரிச்சார் ஒரு புள்ளிமான் சிக்குமாடி.
பம்பை உடுக்க கட்டி பரிவட்டம் மேடை கட்டி அத்தார ஆட வந்த சித்தார கொள்ளி எத்தாளத்தைய சேர்த்து ஆடு அச்சாரம் சொல்லி. உன் புருஷன் முகர சரியில்லைம்மா.
அரே சாமி, அவன் கொழுந்த நார்த்த பேசுறதுக்கு குத்த வச்சு உத்து பாப்பா சாமி.
ஐயா டேய் இங்க வாடா, உனக்கு என்னதாண்டா பிரச்சனை?
சாமி நல்லா ஆடி சொல்லி தந்துட்டியா சாமி?
ஐயா சாமி, எங்களை கைவிட்டுற மாட்டீங்களே, உங்களை நம்பி நான் வந்துட்டான், எங்களை கைவிட்டுற மாட்டீங்களே,
சரி சாமி.
அடைக்கல தர்ற சாமி.
தருவீங்களா?
கல்யாணம் பண்ணி மாலை மாத்திட்டியா சாமி?
இல்லம்மா, நாங்க வீட்டை விட்டு ஓடி வந்து மூணே மக்கா நாளைக்கு ஆச்சு, இன்ன வரைக்கும் அன்னாதானம் எதுவும் இல்லாம இருக்கிறோம்மா.
இன்னும் மாத்தல சாமி. சரி சாமி, சரி சாமி.
உங்க குடிசையில பழைய சோறா இருந்தாலும் கொடுங்க ஐயா.
பாண்டிமணி அப்புறம் பாண்டிமணி பின்ன கட்டிக்கலாம்.
அட பாவீங்களா
ஏ சாமி, நாங்க என்ன செய்யட்டும்?
சாமி,
நீங்க ரெண்டு பேரும்
அம்மா ம் ஆ
நீங்க ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கங்க சாமி. அரே குப்பா, அரே குப்பா, வாடா குப்பா,
அதை நான் கூட்டிட்டு வந்த பிள்ளடா.
நீ கூட்டி வந்த பிள்ளையா?
ஆமா சாமி,
மாலை ரெண்டு ரூபா வச்சிருக்கேன்.
எலைய குப்பா, விடிய காலம் ஆறு மணி ஆயிட்டா உனக்கு வெட்டு சனி வருது குப்பா.
நீங்க
மாலை கண்ணு நோய் வருது, எல்லாத்துக்கும் மாலை கண்ணு வரும், இவனுக்கு அந்தி காலையில வருது சாமி. ஏன்டா குப்பா என்னைய விட்டுட்டு உருட்டுக்கட்டே எங்கேயோ குப்பா தள்ளிட்டு போற?
நீங்க ரெண்டு பேரும் மாலை மாத்திக்க ரெண்டு நான் கூட்டிட்டு போறேன்.
அரே குப்பா, நம்ம கல்யாணம் பண்ணி வைப்போம் குப்பா.
இந்த பிள்ளை நானா?
சம்மதம் கேளு ஊர்ல.
ஏங்க ஏ சாமியா, இந்த வெள்ளச்சாமிக்கு வெள்ளையம்மாக்கு அடைக்கலம் கொடுக்கலாமா சாமி? என்ன ஹீரோ மாதிரி போஸ் கொடுக்குது சாமி. வாயை திறந்து சொல்லு சாமி. நல்லா போடலாமா சாமி? நீ சொல்லிச்சிருயா சாமி.
ஆ நீ வாங்கிக்க.
போடுங்க போடுங்க போடு சாமி. அடேங்கப்பா, சோறா கைத்தட்டு சாமி, கைத்தட்டு கைத்தட்டு சாமி.
பொறுத்தா பொறுத்தா நல்லா இருக்குதா சாமி?
ஐயோ உங்க பொறுத்த மாதிரி யாருக்கும் வராது.
அருமை சாமி.
இருக்குதா
ஆ இல்லை நல்லா தான் இருக்கு. ஆ சம்மந்தப்புறம்.
சாமி எனக்கு உங்களை பார்த்தனே ஆசை வந்துருச்சு சாமி.
ஆ
இல்லை சாமி, அவங்க அன்னைக்கெல்லாம் விரட்டி வருவாங்க சாமி.
ஆ சரிங்க, கவலைப்படாதீங்க.
மாலை மாத்தி வச்சுக்க பாண்டிமணி கோயில் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருங்க சாமி.
ஆ பாண்டிமணி கோயிலுக்கு தாங்க போகிறேன், பின்னாடியே வாங்க.
உங்க பின்னாடியேவா?
யாருக்கும் தெரியாமல் ஒண்டி ஒண்டி வாங்க.
சரி சாமி, புறப்பட்டு போகலாம்.
ஆ வந்துருங்க. அவங்க அண்ணன் தம்பி ஏழு இதே மாதிரி தான் இருப்பாங்களா?
ஆமா வெள்ளிக்கம்மா நம்பி வந்தாலும்
ஆத்தாடி.
சுவாமி
பாண்டிமணி கோவிலுக்கு ஓடி விடு.
ஏதோ ஆபத்து ஆபத்து என்று அழுது புலம்பிக் கொண்டு இந்த கூத்தாடி குல கோபுரகத்தால் வனத்திலே ஆபத்து ஆபத்து என்று அழுது புலம்பிக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இப்பொழுது யார் என்று பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆமா,
சிம்மக்கல் ரோட்டிலே சிவகங்கை மேட்டிலே கல்லுக்கட்டு உரணி கருப்பாய் மண்டகம் தென்மேற்கு அமர்ந்திருக்கக்கூடிய பாண்டி பாண்டே என்று என்னை நாடி வரக்கூடிய காரணம் என்ன? வரக்கூடிய மக்களுக்கு எந்த ஆபத்துகள் நேராமல் பாதுகாத்து வந்து கொண்டிருக்கும் போது ஆபத்து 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 யாருக்கே? இப்பொழுது ஆபத்து என்று அழுது புலம்பிக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஆணும் ஒரு பொண்ணும், யார் என்று தெரியவில்லையே, பார்க்க வேண்டும் அல்லவா? காளிய வாங்க.
ஏ கொண்டிகாளி, அட கருப்பா, சரணம் சரணம் செய்தேன் சரணம் செய்தேன் நான் தான் வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
ஐயா கோடி சரணங்களும் தான் பணிந்தேன் நான் தான் கொட்டவன வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
சரணங்கள் செய்ததானே தம்பி தம்பி, தாழ்வாக வாழ்வாயானா தம்பி தம்பி.
ஐயா சாமி பாத சரணங்களும் தான் பணிந்தேன் நான் தான் வாங்குடன வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
ஆனா பாத சரணங்களும் செய்ததினாலே பல்லாண்டு காலமாக வாழ்வாயப்பா.
சாமி
பாத சரணமும் கோடி சரணமும் செய்த காரணத்தினால் நீருடைய காலமாக வாழ்க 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 என்று வாழ்த்துகின்றேன்.
சாமி ஐயனே சாமி ஐயா
ஆனால் இப்பொழுது இந்த சிம்மக்கல் ரோட்டிலே சிவகங்கை மேட்டிலே கல்லுக்கட்டு உங்களுடைய கருப்பாய் மண்டகம் தென்மேற்கே இந்த பாண்டிமணி வரக்கூடிய மக்களை ஆதரித்து அடைக்கலம் கொடுத்து காப்பாற்றி கொண்டு இருக்கும் போது ஆபத்து ஆபத்து என்று அழுது புலம்பிக் கொண்டு வருகிற காரணம் என்னது?
ஐயா சொந்த ஊரு மதுரை ஐயா, எம்பேரு வெள்ளச்சாமி. சொந்த ஊரு மதுரை ஐயா, எம்பேரு வெள்ளச்சாமி.
சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி.
ஐயா
சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி.
யானம் அளவத்தக்காடே அருகருக்கு சக்கம்பட்டி,
ஆனமலை ஒத்த கடை அருகருக்கு சக்கம்பட்டி.
நான் சக்கம்பட்டி எல்லையிலே சமத்த பிறந்தவனா,
சக்கம்பட்டி எல்லையிலே சமத்தலகம் பிறந்தவனா.
வாழ வழியும் உள்ளே வழக்கடனாது இல்லே,
வாழ வழியும் இல்லை வடக்கடனாதி இல்லை.
நான் இருக்க இடமும் உள்ளே இனி இந்த பீ போவதில்லே. சாமி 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 சாமி
எதற்காக இருக்க விடவில்லை, வாழ முடியவில்லை, காரணம் எதற்காக?
ஐயா, இனமிட்டு இனம் வந்ததால் இந்த வெள்ளையமாளுக்கும் இந்த வெள்ளையமாளுக்கும் இந்த வெள்ளச்சாமிக்கும் யாருமே அடுக்க மறுக்கிறார்கள் சாமி. இனமிட்டு இனம் வந்ததால் எங்களுக்கு குற்றமா சுவாமி? வாழ மீண்டும் வந்தமே எங்களை வாழ விடாமல் அடித்து விரட்டுகிறார்கள் சாமி.
அப்படியா?
எங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க மறுக்கிறார்கள் சாமி.
அடைக்கலம் கொடுக்க வேண்டும்.
ஐயா.
அந்த பொன்னாகப்பட்டவள் அருப்புக்கோட்டை திருப்புக்குளத்தை சேர்ந்த மலைச்சாமி மகள்.
ஐயா.
நீனோ மதுரை சில்லா ஜக்கம்பட்டிலே சேதுபதி மகனாக பிறந்து சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்தவர்கள்.
ஐயா.
அப்படி இருக்கும்போது ஆபத்து ஆபத்து என்று வந்திருக்கின்ற காரணம் எது கேட்கும் போது, நான் சாதி விட்டு சாதி வந்து விட்டோம், இனம் விட்டு இனம் வந்து விட்டோம், எங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டும் சாமி என்று கேட்கின்றாய்.
சுவாமி, உண்மை சுவாமி, ஐயா.
ஏ பலகா, நீ அழைத்து வந்தாயே வெள்ளையம்மாள், உனக்கும் இன்னும் மூணே முக்கால் நாள் தான் உயிர் இருக்கின்றது.
ஐயோ சுவாமி, தெய்வமே, ஐயா, சாமி,
ஈசன் போட்ட எழுத்து எல்லளவு குறையாது. இந்த பாண்டியனிடத்திலே வந்துவிட்டோம், அடைக்கலம் கொடுக்கவில்லை என்று வருத்தப்படாதே.
ஐயா, சாமி,
அன்னு எழுதினவன் அழிச்செழுத போறதில்லை. அதனால் இந்த மூணே முக்கால் நாளுக்கு பிறகு தாங்கள் உயிர் இருந்தால் கண்டிப்பாக இந்த பாண்டிமணி பாதுகாக்கின்றேன்.
ஐயா, தெய்வமே.
சிம்மக்கோள் தொட்டிலே இந்த வாழத்தோப்பிலே மறைந்திருங்கள், பார்க்கலாம். சென்று வருகின்றேன்.
கண்ணே வெள்ளியம்மா, பாண்டிமணி தெய்வம் சொன்னதை எறிந்தாயா?
சுவாமி கேட்டேன் சுவாமி.
இருவருக்கும் இனி இந்த பூலோகத்தை அடைக்கலமோ இன்னும் மூணி மக்கள் திறந்தான் என்று சொன்னாரடி.
சுவாமி சுவாமி
வாழ்ந்தாலும் இருவர் சேர்ந்து வாழலாம், இறந்தாலும் இருவர் சேர்ந்து இறந்து விடலாம் என்று ஓடி வந்தமே வெள்ளையம்மா, வாழ வந்தமே வெள்ளையம்மா.
சுவாமி. ஆம் சுவாமி. சுவாமி,
நம் வாழப்போகும் இந்த பூனை மக்கள் பொழுது என்ன வெள்ளையம்மா வாழ்ந்துட போகிறோம்.
ஐயோ
உன்னை விட்டு நான் விரைந்து செல்லக்கூடாது, என்னை விட்டு நீ விரைந்து போய்விடக்கூடாது என்று ஒருவருக்கொருவர் சத்தியம் செய்து கொண்டமே வெள்ளையம்மா.
ஆமா சுவாமி. சுவாமி,
உன்னுடைய அண்ணன்மார்களா விட்டர்வாள் கொண்டு விரட்டி வரும் வேளையிலே என்னை விட்டு சென்று விடுவாயா?
சுவாமி, ஐயோ சுவாமி, இல்லை சுவாமி, இல்லை, உங்களை விட்டு பிரிய மாட்டேன் சுவாமி, உங்களை விட்டு பிரிய மாட்டேன்
இந்த வெள்ளச்சாமி விட்டு போயிரியா வெள்ளையம்மா? கண்ணே, இந்த வெள்ளச்சாமி உடம்புல தெம்பு குறைஞ்சிருச்சு வெள்ளையம்மா.
சுவாமி.
கண்ணே, என் கண்ணெல்லாம் சோர்ந்து விட்டதடி, என் ஞாபகம் ரெண்டு விட்டதடி, என் மனசுல மரணம் பையன் தெரியுது வெள்ளையம்மா.
சுவாமி, ஐயோ சுவாமி, ஐயோ வேண்டாம் சுவாமி, அப்படி நினைக்காதீங்க
நம் வாழ்வமோ பாதையில் இழந்து விடுவோமா எனக்கு ஒன்றுமே புரியவில்லை கண்ணே. எது நடந்தாலும் என்னை விட்டு போயிட மாட்டிய கண்ணே வெள்ளையம்மா.
சுவாமி. உங்களையே தஞ்சம் வந்துட்டேன் சுவாமி, போக மாட்டேன் சுவாமி.
உன் கண்ணில் நீர் வடிந்தாள் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, என் கண்ணில் பாவைகளோ கண்ணம்மா என் உயிர் நின்றதல்லோ.
சுவாமி
உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, உன் கண்ணில் பாவைகளோ கண்ணம்மா என் உயிர் நின்றதல்லோ.
உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
இல்லையம்மா, இல்லையம்மா, என்னை விட்டு போய்விடாத கண்ணே.
சுவாமி, போக மாட்டேன் சுவாமி, உங்களை விட்டு போக மாட்டேன்
இல்லையம்மா, உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி.
சுவாமி
உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி.
உன்னை மணந்ததனால், உன்னை மணந்ததனால் சபையில் புகழும் வளர்ந்ததடி.
கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
போக மாட்டேன் சுவாமி உங்களை விட்டு.
ஆழ சுமை தாங்கி போலே மார்பிலும் என்னை தாங்கி,
ஆழ சுமை தாங்கி போலே மார்பில் என்னை தாங்கி,
சுவாமி
வீழும் கண்ணீர் துடைப்பாய் என் பின்னலும் நீங்குமடி.
சுவாமி
ஆழம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் மென்ன
ஆழம் விழுதினை போல் உறவு ஆயிரம் வந்து என்ன,
கொட்டே வேறன நீ இருந்தாள், வேறன நீ அதில் நான் விழுந்து விழாதிருப்பே.
வேறென நீ இருந்தால் உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
சுவாமி
முள்ளில் படுக்கையிட்டு இமையை மூடவிடாதிருக்கும்.
சுவாமி என்னை விட்டு பிரிஞ்சிருவீங்களா?
படுக்கையிட்டு நான் மோத விடாதிருக்கும்.
பிள்ளை குலமணியோ என்னை பேதமை செய்ததடி. பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு.
பேருக்கு பிள்ளையுண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தமுண்டு.
தேவையை யார் அறிவார்?
தேவையை யார் அறிவார்?
என் தேவையை யார் அறிவார்? உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும்.
உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில்
நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
சுவாமி
உன் கண்ணில் பாவையல்லோ கண்ணம்மா, என் உயிர் நின்றதல்லோ. உன் கண்ணில் நீர் வழிந்தாள் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. இல்லையம்மா, இல்லையம்மா, என்ன வெள்ளையமாக இது போல வெற்ற வாழ போகிறோம்.
சுவாமி சுவாமி, ஐயோ சுவாமி
அந்த இழுகிறது அந்த வாழமரச் சோலையை நாடி செல்ல வழியிலே அந்த இழு அழுகிற சத்தமும் கோட்டான்கள் கூவுகிற சத்தமுமாக கேட்கிறது.
சுவாமி, ஐயோ கேக்குதே சுவாமி, ஒன்றும் நடக்காத சுவாமி.
வெள்ளையம்மா, என்ன நடக்கப் போகிறது என்று ஒன்றுமே புரியவில்லை. வெள்ளையம்மா, என்னை விட்டு போகிறாத கண்டே வெள்ளையம்மா, அதோ பார் வெள்ளையம்மா, உன்னுடைய அண்ணன்மார்களோ அந்த வாழமரத்தோடு வருமாறு தெரிகிறது.
நீங்கள் சுவாமி, நான் போக மாட்டேன் சுவாமி. சுவாமி சுவாமி,
கண்ணை வெள்ளையம்மா, இனி இருக்க வேண்டாம், இந்த இடத்தை விட்டு ஓடிவிடு, இந்த இடத்தை விட்டு ஓடிவிடு, ஓடிவிடு.
ஆமா சுவாமி. சுவாமி பாருங்க சுவாமி.
வேலை முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான்.
ஆ
ஏண்டா உங்க ஒப்பனை போட்டு வெள்ளையடிக்க? உன் சாதி என்ன, என் சாதி என்ன, உன் கோத்திரம் என்ன, என் கோத்திரம் என்ன? ஏண்டா ஏய் கருவெட்டி தம்பி, அண்ணே ஆல்ரவுண்டு இங்க வானே. இவனை இப்படியே விடக்கூடாது. ஏயா ஓ பெட்டிக்கார, நீ என் தங்கச்சி கூட்டி போற, நீ என்ன வேலை பார்க்குற?
ஆ சொல்லுப்பா. என்னது நாங்களாம் அதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்?
ஆ ஆ ஏயா எப்படியெல்லாம் என் தங்கச்சியை வளர்த்தேன், போட்டு போட்டு வளர்த்தனடா, மார்லையும் தோல்லையும்.
நீங்க தான் பார்த்துக்கணும். எப்படி போட்டு போட்டு வளர்த்து என்னத்தை? அதானே.
ஆ உன் தின்ன எவ்வளோ டேய் பாடியை பிடிங்கடா, பாடியை பிடுறா, இழுத்து போடுறா, ஏழு வெட்டு வெட்டுவோம். பிடிங்க பிடிங்க. ஆ திருமயம் போகணுண்டா வெட்டா. அண்ணன் தம்பி ஏழு இருக்கிற ஏழு வெட்டு வெட்டுறா. ஆ வெட்டுறா, ஓகே நான் இருக்கணும். ஆ அப்படியே. ஆகா இவன் எங்கேயோ பண்ணிக்கு கூறு வைக்கிறேன்னா இருப்பான் போலடா. வெட்டிட்டியா? ஏழாவது வெட்டு.
ஆ எது சேனையம் தானே?
என் தங்கச்சியை கூட்டி போனது காரணம் எது? அது இருக்க போய்த்தானே.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ, ஆனா பாய் போல. டேய், அதை வெட்டி போட்டுல, அதை ஏன்டா இருக்கிற?
ஆ ஒருத்தன் சூரொட்டி கேட்டேன், ரத்தம் கம்மியாக இருக்குதுன்னு. அடுத்து தோறு ஏ கருவிட்டியா வானே, உனக்கு சூரொட்டி அறுத்து வச்சிருக்கிறேன், வீட்டில் போய் சுட்டு தின்னும். சரி வெட்டி கொண்டாச்சு. போடு போடு சாமி, வெட்டி போடு. ஆமாம் ஆமாம், கையை உள்ளே வைங்கடா, மாலை எடுத்து போடுங்கடா கழுத்தில்.
தொழில் அதை தொழில் சுத்தமாக செய்வாங்க அதெல்லாம்.
அதெல்லாம் முனிசிபாலிட்டியில் வேலை பார்த்துருக்காங்க. போடுங்க போடுங்க, டக்கு டக்கு போடுங்கடா சாமி. அடா பால் கறக்க போகணும்டா, போடுங்கடா. ஆ நான் யார் தெரியுமா?
யாரு?
கோடீஸ்வரன், லட்சாதிபதி.
ஆ சரி, சோத்துக்கு என்ன பண்ற?
ஒரு ரூபா இருந்தால் கொடுங்கண்ணே யாராச்சும். யாரும் இல்லை, ஒரு ரூபா இருந்தால் கொடுங்க. ஒரு ரூபா இருந்தால் கொடுங்க. சரி இருந்து எடுத்தா யாராச்சும் வைங்க. சரி வச்சாச்சு.
ஆ
இந்தாண்ணே என் தங்க பிள்ளை வச்சிட்டேன். இன்னைக்கு என்ன கிழமை? துணப்பணம் கேட்கும். குஞ்சம் எடுத்துருவாங்கடா.
சனிக்கிழமை, இன்னைக்கு சனிக்கிழமை.
கோழி குஞ்சம் எடுத்துருவாங்கடா. சனிக்கிழமை தானா?
ம் வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை. என் கண்ணில் நீர் வடிந்தாள். கட்டுறா கட்டுறா காலில். யார் மேலே ஆசை வச்சிருந்தேன்? என் தங்கச்சி மேலே. கடைசி ஆசை போனால் போது கூப்பிட்டு வந்து கொல்லி வச்சிருவோம், கொல்லி வைக்க விட்டுருவோம். வெள்ளையம்மா
அவருன்னு அவர்
அவுக்கணுமா? ஒரு அண்ணனை அவுக்க சொல்கிறேன். ஆ இங்கே வாங்க, வாவே வாங்க. ஆ என்ன என்ன அடிக்கவே இல்லை, அடிக்க வாயை பாடுற அண்டா தண்டியா.
அண்ணே அடிக்காதீங்கண்ணே, அண்ணே அடிக்காதீங்கண்ணே.
இங்காரு வெட்டி கொன்னுட்டோம். கொல்லி வச்சுட்டு அரை மணி வந்து சேர்றேன்.
ஐயோ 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 ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ
ஐயோ ஆ அந்த சாக்கில் படுத்துக்க.
ஐயோ, என்னை விட்டு போயிட்டீங்க கொலகார பயல்களே, காலையில் எப்படி அறுத்து போட்டு.
ஏ குண்டு அதில் வெட்டிப்படாதா பாவம்.
வெட்டுனா ஒரு வெட்டு நறுக்குனா
ஐயோ நான் என்னது
புருஷனுக்கு என்ன செய்வியா? அண்ணன் தம்பி எல்லாரும் எதுக்கு இருக்கிறோம்?
எதுக்குடா இருக்கிற?
ஆ மாப்பிள்ளை கட்டி வச்சிருப்போம் இல்லையா? வெட்டி கொன்னாச்சு.
ஐயோ
கொல்லி வச்சுட்டு அரை மணி வந்து சேர்ற அண்ணன் தம்பி எல்லாரும் உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கேன் கந்தை மாதிரி. சத்தமெல்லாம் மாறு.
அண்ணே போங்கண்ணே, நீங்க இந்த வழியா போங்கண்ணே.
என்ன ஆக்குறேன்?
ஏன்டா டிக்கிலே அடிக்கிற? அப்புறம் உட்கார வேண்டாமா வண்டியில் போயில நீ வேற.
எப்படா என்ன அடிக்கலாம்னு இருந்தேன். ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்? என்னென்னலாம் சொல்லி என்கிட்ட ஆசை பாசையெல்லாம் காட்டினீங்களே சுவாமி. வாழ்ந்தா ரெண்டு பேரும் வாழணும்னு சொல்லி சத்தியம் செஞ்சு கொடுத்தீங்களே சுவாமி, அதெல்லாம் பொய்யா போயிருச்சே. எத்தனை சாமி கிட்ட அடைக்கலம் கேட்டமே, ஒரு தெய்வம் கூட நமக்கு அடைக்கலம் கொடுக்க முடியலையே கடவுளே. இப்போ உங்களை பிரியறதுக்கான அவங்களோட வரணும். என்னால் தானே சுவாமி உங்களுக்கு இந்த நிலைமை. உங்களை விட்டு பிரிஞ்சு நான் எப்படி சுவாமி தன்னந்தனியாக இருப்பேன்? பிஞ்சு மனசே பிஞ்சு மனசே நாளும் தெரியா சின்ன வயசே, பூவோடு விளையாண்டோ சின்ன ராசாவே, ஒரு வார்த்தை சொன்னா தாங்காதையா இந்த ரோசாவே. பிஞ்சு மனசே பிஞ்சு மனசே நாளும் தெரியா சின்ன வயசே, பூவோடு விளையாண்டோ சின்ன ராசாவே, ஒரு வார்த்தை சொன்னா தாங்காதையா இந்த ரோசாவே. நீ அழகான ராசா நான் அறியாத ரோசா, நீ அழகான ராசா நான் அறியாத ரோசா. பிஞ்சு மனசே பிஞ்சு மனசே நாளும் தெரியா சின்ன வயசு, பூவோடு விளையாண்டோ சின்ன ராசாவே, ஒரு வார்த்தை சொன்னா தாங்காதையா இந்த ரோசாவே.
நீ பிறந்த தேசம் வேறு, நான் பிறந்த தேசம் வேறு, அன்பினாலே ஒன்று சேர்ந்தோ சின்ன ராசாவே. நான் நம்புனது மோசந்தானா இந்த ரோசாவே. நீ பிறந்த தேசம் வேறு, நான் பிறந்த தேசம் வேறு, அன்பினாலே ஒன்று சேர்ந்தோ சின்ன ராசாவே. நான் நம்புனது மோசந்தானா இந்த ரோசாவே. அத்திலே தான் அழிஞ்சு குச்சி, அஞ்சு வீரல் பிஞ்சு குச்சி, பிஞ்சிலேயே கூடணுமே சின்ன ராசாவே. இப்ப பிரியமான கூடுதையா இந்த ரோசாவே. நீ அழகான ராசா, நான் அறியாத ரோசா. நீ அழகான ராசா, அறியாத ரோசா. சுவாமி, உங்களை விட்டு பிரிஞ்சு நான் இனிமேல் இந்த பூலோகத்துல வாழணுமோ? பட்டு சேலை கட்டி பார்த்தேன், தங்கங்கூட போட்டு பார்த்தேன், பாண்டியரை தோத்துட்டேனே சின்ன ராசாவே. இப்ப பிரியமான கூடுதையா இந்த ரோசாவே. நீ அழகான ராசா, நான் அறியாத ரோசா. நீ அழகான ராசா, நான் அறியாத ரோசா. வேண்டாம் சுவாமி, வேண்டாம். இந்த உலகத்தை விட்டே நம்ம எங்கேயாவது போயிருந்திருக்கலாம். யாரு கண்ணிலையுமே படாம எங்கேயாவது போய் பொழைச்சிருக்கலாமே. ஐயோ, என் அண்ணன் தம்பி மோசமானவங்களா போயிட்டாங்களே. இப்படி கொலகார பாவிகளை வச்சுக்கிட்டு காலையில உங்களோட வந்தேனே சுவாமி, என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டீங்களே. இனிமேல் நான் தன்னந்தனியாக இந்த பூலோகத்துல வாழணுமா? வேண்டாம் சுவாமி, வேண்டாம். இதோ நான் உங்களுடனே வந்து விடுகிறேன் சுவாமி. என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் சுவாமி. எந்த பெண்ணும் இந்த மாதிரி தவறு செய்யவே கூடாது, தவறு செய்யக்கூடாது. ஒரு தாய் தகப்பி சொல்றதை கேட்டு ஒரு பொம்பளை பிள்ளையை வளரணும். அப்படி இல்லைன்னா எனக்கு வந்த நிலைமை வரக்கூடாது, வரக்கூடாது. என்னையோட போயிரட்டும். இதோ சாமி, உங்களுக்கு வைத்த கொல்லியில் நான் உடன்கட்டை ஏறிவிட்டு வந்து விடுகிறேன். வாருங்கள் சுவாமி, வாருங்கள். நீ ஆசைப்படுகிறார்.
என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது! இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியும் அண்ணமார்கள் ஏழு பேர் வெட்டி கொன்று விட்டார்கள். ஆனால் இப்படியே விட்டுவிட்டால் பேய் பிசாசாக தெரிவார்கள், ஆவியாக தெரிவார்கள். அவர்களை இப்படியே விட்டுவிட்டால் இந்த பூலகத்தை அழித்து விடுவார்கள். அதனால் அவர்களை புடிமண் எடுத்து என் காலடியிலே கொண்டு வந்து இந்த வெள்ளச்சாமியை நான் அமர்த்து இந்த மக்களுக்கும் முன்னோடி பிள்ளையாக முன்னோடி தெய்வமாக அமர்த்துகின்றேன் ஆவியாக. இப்பொழுது இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியை ஆவியாக கட்டி அவர்கள் சீரோடும் சிறப்போடும் அவர்கள் புகழ் வாழட்டும். வெள்ளச்சாமி, வெள்ளச்சாமி உயிரோடு இருக்கும்போது அண்ணமார்கள் ஏழு பேரும் இல்லை, நம்முடைய அண்ணமார்கள் வாழ விடாமல் வெட்டி கருவறுத்து விட்டார்கள்.
சுவாமி. ஐயனே ஐயனே, உயிரை இழந்து அவசரமாக அணைந்து கொண்டிருக்கும் ஐயா.
ஆமா, ஆவியாக தெரியக்கூடாது.
ஐயா
என் எனக்கு எப்படி பூஜை செய்திருக்கின்றார்களோ அதே போல் தாங்களுக்கும் பூஜை செய்து நடக்கும்.
ஐயனே, ஆகட்டும் ஐயா.
எப்படி
சுவாமி, நாங்கள் இருவரும் நிறைவராத இருந்த ஒரு காரணத்தினால் இந்த பூலோகத்தில் நாங்களும் உங்கள் ஆலயத்திற்கு முன்பதாக கலியுக தெய்வமாக வாழ வேண்டும்.
ஆகட்டும்,
எவர் குடிகளெல்லாம் எந்த ஒரு கஷ்டம் இருக்கிறதோ அந்த குடியிடத்தில் நாங்கள் அணிந்து கொண்டும் திருமண பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திருமண வரத்தினையும், புத்திர பாக்கிய செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்தினையும், கைகால் முடமின்றி வாழ்பவர்களுக்கு நல்ல ஒரு வரத்தை கொடுக்க வேண்டும். உலகெங்கிலும் நாடெங்கிலும் இந்த வெள்ளையமாள் வெள்ளச்சாமியுடைய பெயர் புகழ் என்றென்றும் பல்லாண்டு வாழ வேண்டும் சுவாமி.
ஆகட்டும். வெள்ளியம்மா வெள்ளச்சாமி புகழ் வாழ்கை, புகழ் வாழ்கை.
பேர்பட்ட வரம் போதும்.
இத்தோடு இந்த மதுரபாடி நாடகத்தை நிறைவு செய்கின்றோம். நாடகத்தை வைத்த பெரியவர்களுக்கும் நாடகத்தை காண வந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது அன்பு பாசத்துக்குரிய வேங்கை கருப்பையாவுடைய நாடகக்குழு சார்பாக நன்றி, நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இத்தோடு இந்த நாடகத்துக்கு படித்தான் ஒலி ஒளி அமைத்து கொடுக்க வேண்டும் என்று சீரோடும் சிறப்போடும்
எல்லாரும் வாங்க, திருநீர் பூசிக்கிறோம் வாங்க.
எங்களுக்கு ஒலி ஒளி அமைத்து கொடுத்த அன்பு பாசத்துக்குரிய ராஜு ஆடியஸ் நன்றி, நன்றி.
அன்பு ராஜா ஆடியோஸ்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மலநாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
ஓ ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
வெங்கடேசா, வெங்கடேசா. சரி.